தமிழக அரசு மருத்துவமனைகளில் யோகா பயிற்றுநர்கள் சுமார் ஆயிரத்து முன்னூறு பேர் நியமிக்க வேண்டும் என இந்திய மருத்துவ மற்றும் ஹோமியோபதி துறை இயக்குனர் விஜயலட்சுமி கடந்த இரண்டாம் தேதியன்று உத்தரவிட்டிருந்தார். இன்றைய காலகட்டத்தில் யோகா பயிற்சி மனிதர்களுக்கு எந்த அளவுக்கு அவசியம் என்பதை வரும் செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
நவீனமயமான வாழ்க்கையில் வேக வேகமாக ஓட்டம் எடுக்கும் மனிதர்களுக்கு யோகா பயிற்சி அவசியமாகிறது. முறையான தூக்கமின்மை, பணிச்சுமை, பரபரப்பான வாழ்க்கை, மன அழுத்தம் போன்ற எத்தனையோ காரணங்களால் இன்றைய தலைமுறையினர் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். இன்னும் சில சமயங்களில் அதிக நேரம் கடுமையான உடற்பயிற்சி செய்பவர்களும் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழக்கும் சம்பவங்களும் நிகழ்ந்து வருகிறது. இந்தியாவில் ஆண்டுக்கு பதினைந்து லட்சம் முதல் இருபது லட்சம் பேர் மாரடைப்பு ஏற்படுவதாக கூறப்படுகிறது. அதிலும் கடந்த முப்பது ஆண்டுகளில் மட்டும் மாரடைப்பால் மரணமடைந்தவர்களின் எண்ணிக்கை இருமடங்காக அதிகரித்திருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன.
ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை கூட கூட நமக்கு வயதாகிட்டே போகுது இல்லையா? அப்போ வயதாகும்போது வரக்கூடிய நோய்கள் அப்படின்ற ஒரு வகைப்பாட்டியல் ஒன்று இருக்குது இல்லையா? அந்த வகைப்பாட்டியலை நம்ம குறைச்சிக்கணும். இல்லை நம்ம அப்பா அம்மாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சர்க்கரை நோயோ ஒரு இதய நோயோ நமக்கு வரக்கூடாதுன்னா இன்றைக்கு ஆரோக்கியமாக இருப்பவர்கள் கூட யோக பயிற்சிகளையும் தியான பயிற்சிகளையும் மூச்சு பயிற்சிகளையும் தொடர்ந்து செய்யும்போது நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் குறையும் அப்படிங்கிறது ஒரு நிரூபிக்கப்பட்ட உண்மை.
இதில் வேதனை என்னவென்றால், இதய நோயால் பாதிக்கப்படுபவர்கள் முப்பது முதல் நாற்பது வயதுக்கு உட்பட்டவர்களே அதிகம் எனலாம். உயர் இரத்த அழுத்தம், மன அழுத்தம், இதய நோய்களுக்கு உள்ளானவர்களை கரோனரி எனப்படும் இதய நோய் பாதித்து ஐம்பது சதவீதம் பேரின் உயிரை பறிக்கிறது. இவ்வாறான விளைவுகளிலிருந்து மனிதர்கள் தங்களை காத்துக் கொள்வதற்கு யோகா பயிற்சியே சிறந்தது என்றும், தற்போது அரசு மருத்துவமனைகளில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட யோகா மற்றும் இயற்கை மருத்துவர்களை நியமித்தது வரவேற்புக்குரியது என்றும் கூறுகிறார் ஆயுர்வேத மருத்துவர் கௌதமன்.
இயற்கை மருத்துவத்துடைய அடிப்படை கொள்கை அப்படின்னு பார்த்தோம்னா ப்ரிவென்ஷன், கியூர், ரெஜுவனேஷன் சொல்லுவோம். நோய் தடுப்பதற்கான வழிமுறைகளை சொல்லிக் கொடுப்பது, இயற்கை வழிமுறைகளை கொண்டு நோயை குணமாக்கிக் கொள்வது, நீண்ட கால நோய்களாக இருக்கும்போது நோய்களை இயற்கை வழிமுறைகளையும் உணவுகளையும் உடற்பயிற்சிகளையும் கொண்டு கட்டுக்குள் வைத்து ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வது. இந்த மூன்று விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இயற்கை மருத்துவர்களை இன்றைக்கு நம்முடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லா மருத்துவமனைகளையும் நியமித்து இருப்பது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு நல்ல விஷயம். மக்களும் இந்த சேவையை பயன்படுத்தி முழுமையான ஆரோக்கியத்தை அடைய வேண்டும் அப்படின்னு என்னுடைய ஒரு வேண்டுகோளாக நான் கேட்டுக்கிறேன்.
இதய நோய்களை தடுப்பதற்கு பிராணாயாமம் மேற்கொள்ளலாம் என்றும் அறிவுறுத்துகிறார். பத்மாசனம், வஜ்ராசனம் போன்ற ஆசனங்கள் இதய நோய்களை அண்டவிடாது என்றும் கூறுகிறார் யோகா பயிற்சியாளர் விக்ரம்.
இருதய நோய் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணலான்னா, தினமும் பிராணாயாமம் பண்ணலாம்.
எப்பப்பெல்லாம் பண்ணலாம், இது சாப்பிட்டதுக்கப்புறம் பண்ணலாமா, நிற்கும்போது பண்ணலாமா, உட்காரும்போது பண்ணலாமா, அதெல்லாம் விட்டுடலாம். தினமும் ரெண்டு வேளை செய்யுங்க. அந்த பிராணாயாமன்றது மினிமம் ஒரு பார்த்திங்கன்னா ஒரு மேக்ஸிமம் முடிக்கிறதுக்கு ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே தான் ஆகும். கண்டிப்பாக தூங்குறதுக்கு முன்னாடி பிராணாயாமம் செஞ்சுட்டு தான் தூங்கணும். உங்களோட இருதயம் அப்போ தான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். Find what makes you happy. உங்களுடைய உங்களுடைய இருதயத்தை நீங்கள் நல்லா வச்சுக்கணுன்னா நீங்கள் முதல்ல ஹாப்பியாக இருக்கிறதுக்கு கற்றுக்குங்க. ஸ்ட்ரெஸ்ஸை பற்றி யோசிக்காதீங்க.
யோகா மூலம் இதயத்திற்கு வரும் ஆபத்துகளை கட்டுப்படுத்த முடியும் என கூறியவர் சுவாச பிரச்சினை, கொழுப்பு சேர்வது போன்றவற்றையும் தீர்க்க முடியும் என தீர்க்கமாக கூறுகிறார்.
இந்த மன அமைதியற்ற சூழலும் தெளிவான சிந்தனையற்ற ஒரு சூழலும் தான் இன்றைக்கு இதய நோய்களை மிகப்பெரிய அளவில் உருவாக்குகிறது. சர்க்கரை நோய்க்கு இதுதான் அடிப்படை காரணம். பக்கவாதத்திற்கும் இன்றைக்கு குணப்படுத்த முடியாத புற்றுநோய்க்கும் அடிப்படையான காரணம் மன அழுத்தம் தான். ஆனால் மன அழுத்தத்தை வெல்ல மருந்துகள் தேவையானா நிச்சயமாக கிடையாது. மன அழுத்தத்தை வெல்ல முறையான யோக பயிற்சிகளும் சுவாச பயிற்சிகளும் தியான பயிற்சிகளுமே போதுமானது. அதற்கான முயற்சிகளை எடுக்க நாம் தயாராங்கிறது தான் கேள்வி.
தற்போது தமிழகத்தில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் ஆயிரத்து முன்னூறு யோகா பயிற்றுநர்களை நியமித்துள்ளார் ஓமியோபதி துறை இயக்குநர் விஜயலட்சுமி. வெறும் உடற்பயிற்சி மட்டுமே மனிதனின் ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்காது, யோகா பயிற்சியும் அவசியம் என்பதை அனைவரும் உணர வேண்டிய காலம் இது.
இந்திய மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி துறை இயக்குனர் விஜயலட்சுமி கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆயிரத்தி முந்நூறு யோகா பயிற்றுநர்களை தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட வாரியாக நியமித்துள்ளார். இந்த நியமனத்திற்கான தேவை எங்கே இருந்து வருகிறது என்றால், தற்பொழுது இயங்கி வரும் பரபரப்பான இந்த உலகில் மாரடைப்பால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கையும் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டே வருகிறது. இந்த மாரடைப்பு மற்றும் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதற்கும் அது வராமல் தடுப்பதற்கும் முறையான யோகா பயிற்சியை மக்கள் தங்களது வாழ்நாள் முழுவதும் தினசரி கடைபிடிக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர். மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர்கள் நாகார்ஜுனா மற்றும் பிருத்திவிராஜுடன் செய்தியாளர் சின்னமணி.